இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்ன் நெடுஞ்சாலையில் கார்கள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து. சுவிட்சர்லாந்தின் கோப் மற்றும் மிக்ரோஸில் அறிமுகமாகியுள்ள புதிய நடைமுறை, குழப்பத்தில் மக்கள். பாசல் நகரத்தில் குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு நிதியுதவி வெளியான அறிவிப்பு. ஜெனிவாவில் கட்டிடத்தில் பரவிய தீ, 97 வயது மூதாட்டி பரிதாப பலி. சட்டவிரோத வெடிமருந்துகளை பதுக்கி வைத்த இளைஞன் காத்திருந்து கைது செய்த போலீசார். சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த வெள்ளியன்று சுவிட்சர்லாந்தின் ஜெனிவாவில் உள்ள பிளான்லெஸ் குவார்ட்ஸ் என்னும் இடத்தில் வீடு ஒன்றில் தீப்பற்றியதாக தீயணைப்புத் துறையினருக்கு அழைப்பு ஒன்று வந்தது. அவர்கள் அந்த வீட்டை அடைய 11 நிமிடங்கள் ஆகியுள்ளன. ஆனால் அந்த 11 நிமிடங்களில் வீடு முழுவதும் தீ பரவிவிட்டது. பின்னர் தீயணைப்பு வீரர்கள் அந்த வீட்டுக்குள் செல்ல அங்கு ஒரு 97 வயது பெண்மணி சுய நினைவை இழந்து கிடந்துள்ளார். அவரை வெளியே தூக்கி வந்து காப்பாற்ற மருத்துவ உதவிக்குழுவினர் முயற்சி செய்துள்ளார்கள். ஆனால் சிறிது நேரத்தில் அவர் உயிரிழந்து விட்டார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை உருவாக்கியுள்ளது. ஜனவரி 1, 2025 முதல் கோப் மற்றும் மெக்ரோஸில் உள்ள வாடிக்கையாளர்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகளை எடை போடும் போது பயன்படுத்தப்படும் பேக்கேஜிங் வகையை குறிப்பிட வேண்டும். அவிழ்க்கப்படாத பிளாஸ்டிக் பை, காகித பை அல்லது மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மல்டி பேக் என பைகளின் வகைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த மாற்றம் புதிய சட்ட விதிகளை பின்பற்றுகிறது. சில்லறை விற்பனையாளர்கள் பேக்கேஜிங் தவிர்த்து தயாரிப்புகளின் நிகர எடைக்கு மாத்திரமே கட்டணம் விதிக்க வேண்டும். முன்னதாக இலகுரக பிளாஸ்டிக் பைகளின் எடை 2 கிராம் வரை மொத்தத்தில் சேர்க்கப்பட்டது. ஆனால் இது இனி அனுமதிக்கப்படாது. புதிய அமைப்பு வாடிக்கையாளர்களிடையே சில குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் பேக்கேஜிங்கை தேர்ந்தெடுப்பது அளவுகளில் கூடுதல் படியை சேர்க்கிறது. இருப்பினும் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் மாற்றத்திற்கு ஏற்றவாறு சில புகார்களோடு ஒத்துப்போவதாக கோப் தெரிவிக்கிறது. 2017 ஆண்டில் கோப் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மல்டி பேக்கை அறிமுகப்படுத்தியதிலிருந்து பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாடு குறைந்து வருகிறது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த இந்த மாற்று நடவடிக்கை முற்றிலும் புதுப்பிக்கத்தக்க வளங்களிலிருந்து உருவாக்கப்பட்டது. புதிய விதிகள் அதிகமான வாடிக்கையாளர்களை பேக்கேஜிங் பழக்க வழக்கங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் நிலையான விருப்பங்களுக்கு மாற ஊக்குவிக்கலாம். இந்த மாற்றம் குறித்து மெக்ரோஸ் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. பாசல் சிட்டியில் குழந்தைகளுடன் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் தற்போது வாடகைக்கு நிதி உதவி பெற முடியும் என கூறப்படுகிறது. இது வாடகை பங்களிப்பு சட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது சமூக உதவியை நம்புவதற்கு பதிலாக வீட்டுச் செலவுகளை ஈடுகட்ட உதவுகிறது. இப்போது குழந்தை இல்லாத குடும்பங்களுக்கு இந்த ஆதரவை விரிவுபடுத்துவது குறித்து பாசல் அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. ஜனவரி நடுப்பகுதியில் முடிவு எடுக்கப்படும். தற்போது பாசல் சிட்டியில் உள்ள 2200 குடும்பங்கள் வாடகை பங்களிப்புகளை பெறுகின்றன. புதிய திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் சுமார் 1700 குழந்தை இல்லாத குடும்பங்களும் இந்த நிதி உதவியின் மூலம் பயனடையலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் சுவிட்சர்லாந்தின் பனிச்சறுக்கு சரிவுகளில் சுமார் 5 பேர் தங்கள் உயிரை இழக்கிறார்கள். ஆனால் இந்த சோக சராசரி இந்த பருவத்தில் ஒரு வாரத்திற்குள் எட்டப்பட்டுள்ளது. கிராபன்டன் மாகாணத்தில் வெள்ளிக்கிழமை 55 வயதுடைய நபர் ஒருவர் விழுந்து இறந்ததிலிருந்து தொடர்ச்சியான ஆபத்தான விபத்துகள் சமீபத்தில் நிகழ்ந்தன. அடுத்த நாள் அதே பகுதியில் 24 வயதான பனிச்சறுக்கு வீரர் ஒருவர் இறந்தார். ஞாயிற்றுக்கிழமை பேர்ன் மாகாணத்தில் 17 வயது சிறுமி ஒரு பனி குரூமருடன் மோதியதில் தனது உயிரை இழந்தார். ஃப்ரைபூர்க்கில் நடந்த மற்றொரு விபத்து 59 வயதான பனிச்சறுக்கு வீரரின் உயிரை கொன்றது. ஒரு வாரத்திற்குள் மொத்தம் 5 இறப்புகளை கொண்டு வந்தது. ஹெலிகாப்டர் மீட்பு சேவையான ரேகா வரலாற்றில் அதன் பரபரப்பான வாரங்களில் ஒன்றாக கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது 30% கூடுதல் மீட்பு பணிகளை மேற்கொண்டது. விபத்துகள் தொடர்பில் விபத்து தடுப்பு அலுவலகம் குறிப்பிடுகையில் பெரும்பாலான பனிச்சறுக்கு விபத்துகள் சுயமாக ஏற்படுத்தப்பட்டவை. பெரும்பாலும் கவனச்சிதறல், அதீத நம்பிக்கை, மோசமாக பராமரிக்கப்படும் உபகரணங்கள் அல்லது மது அருந்துதல் ஆகியவற்றால் ஏற்படுகின்றன என குறிப்பிடப்பட்டுள்ளது. பனிச்சறுக்கு விளையாட்டின் போது கவனச்சிதறல்கள் அல்லது மது அருந்துவதை தவிர்ப்பதன் மூலம் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்குமாறு அதிகாரிகள் நினைவூட்டுகின்றனர். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் பனிச்சறுக்கு வீரர்கள் விபத்துகளின் அபாயத்தை குறைத்து சரிவுகளை பாதுகாப்பாக அனுபவிக்க முடியும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105 8005 சூரிச். சுவிஸின் சகோதர விமான நிறுவனமான எடில்வைஸ் மார்ச் 2025 முதல் கியூபாவின் ஹவானாவுக்கு செல்லாது என்று அறிவித்துள்ளது. இதன் பொருள் சூரிச்சிலிருந்து ஹவானாவுக்கு இந்த தேதிக்கு பிறகு நேரடி விமானங்கள் இருக்காது. பிப்ரவரி 27 2025 வியாழனன்று சூரிச்சிலிருந்து ஹவானாவிற்கும் அதன் பின்னர் திரும்புவதற்கும் கடைசி விமானம் இடம்பெறும் என்று ஏர்லைன்ஸ் விளக்கியது. இரண்டு முக்கிய காரணங்களால் எடில்வைஸ் இந்த முடிவை எடுத்தது. ஹவானாவுக்கான விமானங்களுக்கான தேவை குறைவு மற்றும் ஹவானாவின் ஜோஸ் மார்டி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் சவால்கள் காரணமாகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தை ஆய்வு செய்த பின்னர் நீண்ட காலத்திற்கு நிலையான மற்றும் நம்பகமான நீண்ட தூர செயற்பாடுகளை உறுதி செய்வது கடினம் என்று எடில்வைஸ் தீர்மானித்துள்ளது. திங்கட்கிழமை மாலை ஜனவரி 6 2025 அன்று A8 நெடுஞ்சாலையில் கிராட்டிஜன் அருகே ஒரு கடுமையான விபத்து ஏற்பட்டது. இதன் விளைவாக இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இரண்டு ஓட்டுநர்களும் பலத்த காயமடைந்து மீட்பு ஹெலிகாப்டர்கள் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இரவு 8:30 மணிக்கு பிறகு இந்த விபத்து இடம்பெற்றது. முதற்கட்ட தகவல்களின்படி ஸ்பீஸிலிருந்து பயணித்த காரானது லீசிஜன் நகரிலிருந்து வந்த மற்றொரு கார் மீது நேருக்கு நேர் மோதியது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றன. ரேகா மற்றும் ஏர் கிளேசியஸ் ஹெலிகாப்டர்கள் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன் காயமடைந்த ஓட்டுநர்களுக்கு 2 ஆம்புலன்ஸ் குழுக்கள் முதலுதவி அளித்தன. மீட்புப் பணிகள் மற்றும் விசாரணை பணிகளை மேற்கொள்வதற்கென விபத்து நடந்த A8 பகுதி சுமார் 3.5 மணி நேரம் மூடப்பட்டது. போக்குவரத்தை திருப்பிவிட உள்ளூர் மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. போலீசாரை தவிர பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் சிறப்பு பிரிவுகளும் மீட்புப் பணியில் ஈடுபட்டன. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். 17 வயதான சுவிஸ் இளைஞனின் வீட்டில் சட்டவிரோத பட்டாசுகளின் பெரிய சேகரிப்பை வலைஸ் கண்டோனல் காவல்துறை கண்டுபிடித்தது. சட்டவிரோதமான அல்லது மாற்றியமைக்கப்பட்ட பட்டாசுகளினால் வெடிக்கும் வீடியோக்களை சமூக ஊடகங்களில் போலீசார் கண்டறிந்ததை தொடர்ந்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த காணொலிகள் வலைஸ் மாகாணத்தில் வசிக்கும் ஒரு சிறியவரால் பதிவேற்றப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. சிறார் நீதித்துறை அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அந்த வாலிபரின் வீட்டை போலீசார் சோதனை செய்தனர். சோதனையின் போது வாலிபரின் அறையிலும் வீட்டின் அடித்தளத்திலும் கணிசமான அளவு பைரோடெக்னிக் பொருட்கள் பதுக்கி வைத்திருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். பொருட்களில் சுமார் ஒரு டசன் வீட்டில் தயாரிக்கப்பட்டவை அல்லது 17 வயது இளைஞனால் மாற்றி அமைக்கப்பட்டவை என்பது தெரிய வந்தது. இந்த பட்டாசுகள் வாலிபருக்கு மாத்திரமன்றி பொதுமக்களுக்கும் பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை. வழக்கின் முழு அளவை புரிந்து கொள்ளவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.